JKN Tamil நண்பர்களுக்கு வணக்கம். கொடைக்கானல் கீழ்மலை பகுதியில் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது. மொத்தம் 2 ஏக்கர் 40 சென்ட் வந்துள்ளது. இந்த நிலத்தில் காஃபி, அவகோடா, மிளகு போன்றவற்றை பயிரிடப்பட்டுள்ளது. பயிரிடலாம். மீடியமாக உள்ளது. நிறைய பேர் கம்மியான பட்ஜெட்டில் கேட்டிருந்தீங்க. கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. இது ஜீப் செல்லும் அளவுக்கு ரோடு அமைத்து கொள்ளலாம். ஒரு ஏக்கரின் விலை 7,75,000 ரூபாய் மட்டுமே. நன்றி, வணக்கம்.